நண்பர்களே, நான் உங்கள் தினசரி ராசி பலன் வழங்கி வருகிறேன். இன்று ஜூன் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராசி பலன் பற்றி விரிவாக பேச போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் கவனமாக கேட்டு உங்கள் ராசிக்கான முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, ஆரம்பிக்கலாம். மேஷம். இன்று நீங்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் மனதில் உற்சாகம் நிறைந்திருக்கும். பணியிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். உறவுகளில் சிறிய சந்தோஷங்கள் உண்டாகும். ஆரோக்கியம் குறித்தும் சிறிது கவனம் தேவை. ரிஷபம். நிதி நிலை உறுதியுடன் இருக்கும் நாள் இது. முதலீடுகளில் கவனம் காட்டுங்கள். குடும்ப உறவுகளை பலப்படுத்துங்கள். பணியிடத்தில் சின்ன சிக்கல்கள் வந்தாலும் நியாயமாக சமாளியுங்கள். உடல் நலத்தை பாதுகாப்பதற்கு போதுமான ஓய்வு அவசியம். மிதுனம். வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ளும் நாள். உங்கள் சொந்த முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். மனதில் சிறு கவலைகள் இருந்தால் அமைதியாக இருக்க முயற்சியுங்கள். ஆரோக்கியம் குறித்து கவனமாக இருங்கள். கடகம். குடும்ப உறவுகள் நெருக்கமாகி மன அமைதி அதிகரிக்கும். பழைய மனம் உள்ளவர்களை மன்னித்து உறவு மேம்படுத்துங்கள். பணியிலும் தொழிலிலும் சிக்கல்கள் வந்தாலும் பொறுமையுடன் சமாளியுங்கள். உளவியல் அமைதி வேண்டும். சிறு சளி, காய்ச்சல் பிரச்சனைகள் உண்டாகலாம். சிம்மம். ஆற்றல் நிறைந்த நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான நல்ல நேரம். செலவுகளை கட்டுப்படுத்தி செலவிடுங்கள். கன்னி. பண விவகாரங்களில் கவனம் மிக முக்கியம். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் இருக்கும். உறவுகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள். உடல் நலம் மேம்படும். துலாம். சூழல் மாற்றம் நல்லது. பழைய நண்பர்களுடன் சந்திப்புகள் ஏற்படும். பணியிலோ தொழிலிலோ புதிய வாய்ப்புகள் உருவாகும். மன அழுத்தம் குறையும். மனசாட்சி அமைதியாக இருக்கும். உடல் நலம் மேம்படும். விருச்சிகம். மனச்சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய கல்வி முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். வேலை வாய்ப்புகள் வந்தால் அவற்றை நன்றாக பயன்படுத்துங்கள். உளவியல் அழுத்தங்கள் இருக்கலாம், ஆனால் தாமதமாக தீரும். உடல் நலம் சிறந்தது. தனுசு. பயணம் வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டு தொடர்புகள் உருவாக வாய்ப்பு. பணத்தில் சிறு சிக்கல்கள் உண்டாகலாம், கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளில் நிம்மதி அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகரம். தனிநபர் முயற்சிகள் சிறப்பாக அமையும். குடும்ப ஆதரவு கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் வரும். பணத்தில் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். கும்பம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள நல்ல நாள்.
உறவுகளில் அமைதி மற்றும் நிம்மதி. தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பண விவகாரங்களில் முன்னேற்றம். உடல் நலம் சிறந்த நிலை. மீனம். பண்புணர்ச்சி அதிகரிக்கும். தாராள மனமுடன் செயல்படுவீர்கள். வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் முன்னேற்றம். உறவுகள் நெருக்கமாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது தான் இன்று உங்கள் ராசி பலன். உங்களுக்கு இந்த தகவல்கள் உதவியாயிருந்தால் வீடியோவை லைக் செய்யவும். சேனல் ஹாஸ் டுடே இருபத்து நான்கு ஐ சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ அழுத்த மறக்க வேண்டாம். கமெண்டில் உங்கள் ராசி குறித்து உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.